திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
வடிவேலணி பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செறிவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
திருப்புகழ்
இந்த திருப்புகழ் அனத்தோடொப்பா அப்படின்ற பாடல் திருக்கானப்பேர் தலத்தில் பாடியிருக்காரு.
வணக்கம்.
இதுக்கு விளக்க உரை கொடுக்கல, பிரித்து எழுதும் போடலை, ஒரே பாடல் தொகுப்பு ம சேர்த்து எழுதின பாடல் மாத்திரம்தான். இப்போ இதுக்கான சந்தத்தை பார்த்துட்டு பாடலை பாடுவோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். வாங்க இப்போ நம்ம திருப்புகழை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். எனக்கு பாட தெரியல, படிக்க தெரியலன்றவங்களும் இந்த மாதிரி யூடியூப்பில் போடுறதை கேட்டு பயனடைங்க.
திருச்சிற்றம்பலம்.
முருகப்பெருமானுடைய திருவருளையும் சிவபெருமா சிவபெருமானுடைய பேரருளையும் பெறுங்க. ஏன்னா சிவபெருமான ஒரு சொல்லு சொன்னால் கூட பொறுத்துக்கு வரோம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, சுந்தரர் அந்த பக்கமாக போகிறாரு, பாடலை நம்மளுடைய மகனை பாடாமல் போகிறானேன்னு சொல்லிப்புட்டு அவருடைய பொருளெல்லாம் களவாடின்னு போயிட்டார்.
திருமுருகன் பாடிட்டாரு.
அதனால் சிவபெருமான முருகப்பெருமானை மறக்கக்கூடாது. சிவபெருமானுக்கு கோபம் வரும். ஏன்னா அவருடைய அம்சம்தான் அவர், அவருடைய நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவர், சிறந்த ஆண்மகன். ஆகையினால முருகப்பெருமானை வணங்கினா சிவபெருமானை வணங்கினதுக்கு சமமாகும். ஆகையினால முருகப்பெருமானை விடாது வழிபாடு பண்ணுங்க. நம்மளுடைய இல்லமும் உள்ளமும் செழிக்கும். வாங்க இப்போ நம்ம திருப்புகழை பாடுவோம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அனத்தோடொப்பாமெனு நடை மடவியர் அனுராகம் அதற்கே சீச்சி இனமென துயிர்கடல் அழகாமோ உனைப்பாடிப் பேருரு மொரு வரமினி உதவாயோ அப்பாகத்தேவர்கள் சிறை விடவிடும் அகிலோனே முனைப்பாடிக்கே திரிதரும் அரிதிரு மருகோனே முகிற்கே நத்தா விரிதரு கலபனன் மயிலோனே தினைக்காவற்கே உரியவள் மணமகிழ் மணவாளா திருக்கானப்பேர் நகர்தனில் இனிதுரை பெருமாளே, திருக்கானப்பேர் நகர்தனில் இனிதுரை பெருமாளே.
உன்னை
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை எல்லாம் குறிப்பு. முனைப்பாடிக்கே முன் அயற்பாடியில் நன் நத்தா விரும்பி, அதாவது முனைப்பாடின்ற அந்த ஊரோட பேர் முன் அயர் ஆயர்பாடியில் நத்தான்னா விரும்பின்னு அர்த்தமாக. இந்த முனைப்பாடிக்கே திரிதரும் அரிதிரு மருகோனே முகிற்கே நத்தா விரிதரு கலபனன் மயிலோனே. தினக்கா திணைக்காவற்கே உரியவள் மணமகிழ், அதாவது வள்ளி அந்த அம்மா திணைப்புணத்தை காவல் காக்கிறவங்க இல்லையா, அவளுடைய மனம் மகிழக்கூடிய மணவாளா திருக்கானப்பேர் நகர்தனில் உரை நகர்தனில் உரை பெருமாளே, நகர்தனில் துறை பெருமாளே. உன்னை பாடி பேரு மொறு வரமினி உதவாயோ, உன்னை பாடுறதுக்கான ஒரு வரமும் எனக்கு தருவாயப்பா. உவப்பாகத்தே தேவர்கள் சிறை விடவிடும், சிறையில் அவங்கள அடைச்சி வச்சிருந்தார், அதை விடவிடும் அயிலோனே, அவங்கள திறந்து விட்டவங்களே. இது காலம் கஷ்டத்தில் இருந்தவங்களாம் விடுபட்டு வருவாங்க. இந்த பாடலை பாடுறவங்களுக்கெல்லாம் அந்த விடிவு காலம் கிடைக்கும். அருமையாக அவர் வள்ளியை திணைக்காவல் புரியிற அந்த வள்ளியை தேடி போகிறத சொல்லியிருக்காரு. மனமகிழ், அந்த அம்மாவுடைய மனம் மகிழ்ச்சி அடையிறதுனால நம்மளுக்கு நல்ல ஐஸ்வர்யம் பெருகும். திருக்கானப்பேர் நகர்தனில் உரை பெருமாளே, அந்த இடத்துல இருக்கிற முருகப்பெருமானை வணங்கி பாடுறாரு. இப்போ நம்ம மறுபடியும் பாட்டை பாடுவோம். தனத்தானத்தா தனதனா தனதனா தனதானா தனத்தானத்தா தனதனா தனதனா தனதானா அனத்தோடொப்பா மெனுநடை மடவியர் அனுராகம் அதற்கே சிச்சி இனமென துயிர்கெடல் அழகாமோ உனைப்பாடிப் பேருரு மொரு வரமினி உதவாயோ உவப்பாகத்தேவர்கள் சிறை விட விடும் அயிலோனே.
முனைப்பாடிக்கே திரிதரும் அரிதிரு மருகோனே முகிற்கே நத்தா விரிதரு கலபனன் மயிலோனே தினைக்காவற்கே உரியவள் மணமகிழ் மணவாளா திருக்கானப்பேர் நகர்தனில் நகர்தனில் இனிதுரை பெருமாளே. திருக்கானப்பேர் நகர்தனில் இனிதுரை பெருமாளே. அனத்தோடப்பா மெனுநடை மடவியர் அனுராகம் இதற்கே சிச்சி இனமெனதுயிர்கெடல் அழகாமோ உனைப்பாடிப் பேருரு மொரு வரமினி உதவாயோ. உவப்பாகத்தேவர்கள் சிறைவிட விடும் அகிலோனே முனைப்பாடிக்கே திரிதரும் அரிதிரு மருகோனே முகிற்கே நத்தா விரிதரு கலபனன் மயிலோனே.
நினைக்காவார்க்கே
முகிற்கே நத்தா விரிதரு கலபனன் மயிலோனே தினைக்காவற்கே உரியவள் மணமகிழ் மணவாளா திருக்கானப்பேர் நகர்தனி இனிதுரை பெருமாளே.
பெருமாளே.
திருக்கானப்பேர் நகர்தனில் இனிதுரை பெருமாளே.
அனைத்தும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.